இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே இந்த நல்ல மாலை பொழுதிலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளிலும் நம்மை ஒரு சிலராய் ஆண்டவர் கூட்டி சேர்த்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ரெண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடி வருகிறார்களோ அங்கே நான் என்ன செய்கிறேன் இருக்கிறாரு, வாசம் பண்ணுகிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சோதரம், நாம் எந்த நேரத்திலெல்லாம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் சமூகத்திலே வர வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோமோ, முயற்சி எடுக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் பாதத்திலே போய் உட்கார்ந்து வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், பாடணும், துதிக்கணும், ஆராதிக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அப்பொழுது அந்த இடத்துக்கு யார் வந்து விடுகிறார்கள் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் அங்கே கடந்து வருகிறார். அல்லேலூயா. நாம எந்த இடத்துல தீர்மானம் பண்ணினாலும் சரி, எங்க இருந்து புறப்பட்டாலும் சரி, நாம வருகிற அந்த கூடுகிற இடத்திற்கு யார் வருகிறார் என்று சொன்னால், யாரு வந்தாலும் வராவிட்டாலும் அந்த இடத்திலே கூடுகை நடக்குமானால், நாம் கூடி வருவதற்கு தீர்மானிப்போம் என்று சொன்னால், அந்த இடத்தில் தானே தேவனாகிய கர்த்தர் முதலாவது வந்து அசைவாடுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாட்களிலே மனிதர்கள் பல வண்ணமாய் அலைந்து திரிகிறார்கள். எதற்காக என்று சொன்னால், மானிட பிறவியாய் இருக்கிற மானிடன் இன்னைக்கு மனிதன் அதிகமாய் எதற்காக அலைந்து திரிகிறான் என்று சொன்னால், இன்னைக்கு வனாந்திரத்திலே பரதேசியாய் அலைகிறது போல அநேக மனுமக்கள் இன்னைக்கு சமாதானத்திற்காக நிம்மதிக்காக அலைந்து திரிகிறதை தான் நாம் அதிகமாய் பார்க்கிறோம். அல்லேலூயா. சோ ஒரு கூட்டம் மக்கள் பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் மக்கள் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் மக்கள் புனித ஸ்தலங்களில் இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் மக்கள் என்ன செய்வதென்றே இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் மக்கள் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவைகளுக்கு மத்தியில ஒரு கூட்ட மக்கள் ஆராதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லேலூயா. இப்படி பலதரப்பட்டமான கூட்டங்களாகிய மக்கள், பலதரப்பட்ட மக்களும் பல வழிகளிலே பயணித்தாலும் தேவனை சார்ந்து தேவனிடத்திலே எல்லாவற்றையும் ஒதுக்கி யாரெல்லாம் தேவனுடைய பாதத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ சமாதானம் முதலாவது உண்டு. அல்லேலூயா. அதைத்தான் தாவீது சொல்லுகிறார், அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினேழாவது வசனத்திலே அழகாய் சொல்லுகிறார். அப்போ கர்த்தருடைய வேதத்திலே கர்த்தருடைய பாதத்திலே அந்தி சந்தி மத்தியான வேளையிலெல்லாம் நாம் தியானம் பண்ணுகிற வேளையிலே அந்த தியானிக்கும் தருணத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து வருகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு தொடக்கமாயிருந்தாலும் சரி, யாராயிருந்தாலும் நாம் என்ன செய்திடக்கூடாது? அற்பமாய் எதையும் எண்ணிவிடக்கூடாது. அல்லேலூயா. எதையுமே யாரையுமே எந்த சூழ்நிலையிலும் அற்பமாய் எண்ணிவிட கூடவே கூடாது. எந்த இடத்திலே நாம் ஆண்டவர் கூட இருக்கிறார். இந்த உலகத்தில் திரளான கூட்டத்தை விட மேன்மையானது யார் என்றால், யார் வருவது மேன்மை என்றால் இயேசு வருவது மேன்மை. அல்லேலூயா. திரளான கூட்டத்தை நாம் பார்க்க வேண்டும் என்றால் முதலாவது அங்கு இயேசு வர வேண்டும். இயேசு வந்தால், நிறைவு வந்தால் போதும், குறைவை ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு நாள் ஒழித்து கட்டி விடுவார். அல்லேலூயா. ஆத்துமாக்களை தருவது கர்த்தர். நாம பிரயாசப்படணும். ஆண்டவர் சமூகத்திலே அந்தி சந்தி மத்தியான வேளையிலெல்லாம் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருப்பதற்கு நாம பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. அதிகமான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும். வேதத்தை எவ்வளவாய் நாம தியானிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராயிருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய கூப்பிடுதல், அநேகருடைய ஜெபம், அநேகருடைய சத்தங்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஆண்டவருடைய செவிகளிலே கேட்கப்படாததற்கு காரணம் தேவனாகிய கர்த்தரை நாம் முன்னிறுத்தாததுதான் காரணம். அல்லேலூயா. ஆண்டவரை நம்ம எவ்வளவாய் தேடுகிறோமோ, ஆண்டவரை எவ்வளவாய் நாடுகிறோம் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. அதிகமாய் ஆண்டவரை தேட வேண்டும், அதிகமாய் ஆண்டவரை பாட வேண்டும், அதிகமாய் ஆண்டவரை துதிக்க வேண்டும், அதிக அதிகமாய் அவருடைய வேதத்தில் அதிகமாய் தியானம் உள்ள ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. வேதத்தை அதிகமாய் வாசிக்கணும். வேதத்தை வாசிக்க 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 தான் நமக்கு எல்லாம் புரியும். அல்லேலூயா. ஆவியானவர் நமக்கு அந்த புரிதலை தருவார். நாம் அதிகமாய் வேதத்தை வாசிக்கிற பொழுதுதான் ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த வேதத்தை நம்ம அதிகமாய் படித்து கொண்டே இருக்க வேண்டும். புரியாத பகுதியாய் இருந்தாலும் சரி, ஒருவேளை படிக்காத ஆளா நபராய் இருக்கலாம் நாம், ஒருவேளை பள்ளிக்கூடத்துக்கே போகாத நபராக கூட இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து படிக்காத நபராக இருந்தாலும் சரி, வேதத்தை வாசிக்க தெரிந்தால் போதும், சகலத்தையும் அவர் கற்றுத் தருவார். அல்லேலூயா.
ஆவியானவர் வந்துட்டார்னா அவர் என்ன செய்வாரு? சகலத்தையும் கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். வேதத்தில் உள்ள ரகசியங்கள், வேதத்தில் இருக்கிற ஆழங்கள், வேதத்தில் உள்ள மறைபொருள் அனைத்தையும் நமக்கு யார் அழகாய் கற்றுத் தருவார்கள் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர். நாம் வேதத்திலே தியானமுள்ளவர்களாய் இருக்கிற பொழுது, வேதத்தை அதிகமாய் நேசித்து வேதத்தை அதிகமாய் வாசிக்கிற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நமக்கு அதிகமாய் கற்றுத் தருவார். அவருடைய ஆழங்களை நமக்கு கற்றுத் தருவார். அல்லேலூயா. எப்படி நீச்சல் படிக்கிற பொழுது முத முதல்ல படிக்கல எப்படி படிக்கும்? ஆ? தத்தைக்கா புத்தைக்கான்னு படிச்சு விடுவோம், அப்படிதானே? காலையும் கையும் தப்பு தப்புன்னு அடிச்சு குடம் குடமா தண்ணியை குடிச்சு விடுவோம். இது நீச்சல் படிக்கிற வேலையில அப்படி படிப்போம். அப்புறம் நீச்சல் கொஞ்சம் மேல நீச்சல் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம்? ஒரு சொட்டு கூட தண்ணி குடிக்காம அழகா நீச்சல் அடிப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? நீச்சல் ஆழம், ஆழ நீச்சல் படிப்போம், முங்கு நீச்சல். அல்லேலூயா. இப்ப ஆழத்துக்குள் செல்லுவது. அதே போலதான் முதன் முதலில் வேதத்தை படிக்கிற பொழுது சில நேரங்களில நமக்கு புரியாது. அந்த தத்தைக்கா புத்தைக்கான்னு எப்படி நீச்சல் அடிக்கிறோமோ அதே போலதான் சில வார்த்தைகள் என்ன செய்யாது, வேதத்தில் உள்ள சில வார்த்தைகள் நமக்கு புரியாது, வாசிக்க முடியாது, சில நேரங்களில வாசிக்க தெரியவும் தெரியாது. ஆனால் அதை தொடர்ந்து நாம வாசிக்கிற பொழுதுதான் எப்படி நாம நீச்சலை கற்றுக்கொள்ளுகிறோமோ அதே போலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஆவியானவர் மூலியமாய் கற்றுத் தருகிறார். ஹல்லேலூயா. அப்ப அப்படி கற்று தந்ததுக்கு பின்பு முத முதல்ல நீ மேலோட்டமாய் நீச்சல் படிக்கிற பொழுதுதான் ஒரு நபருடைய காரியம், ஒருவருடைய உதவி நமக்கு தேவை. ஹல்லேலூயா. அதே போலதான் இந்த உலகத்திலே வேதத்தை வாசிப்பதற்கு நமக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு உதவி, கல்வி என்ற ஒரு உதவி தேவைப்படுகிறது. பின்பு ஆழங்களை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒருவருடைய உதவி, இந்த உலகத்தின் கல்வி அறிவு நமக்கு உதவாது. அல்லேலூயா. ஆழங்களை கற்றுக்கொள்ள நம்மிடத்துல ஆவியானவர் இடைபட வேண்டும். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், ஞானிகளை வெட்கப்படுத்துவதற்கு தான் யாரை தெரிந்தெடுத்தாராம்? பேதைகளை தெரிந்தெடுத்தார். கல்விமான்களை வெட்கப்படுத்துவதற்கு கல்வி அறியாதவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். அல்லேலூயா. கல்வி அறிவை கொண்டு தங்கள் திறமைகளை கொண்டு வேதத்தின் ஆழங்களை ஒருவராலும் போதிக்க முடியாது, ஒருவராலும் கற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்த ஆவியினுடைய நிறைவு இல்லாத பட்சத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் இடத்திலே மாத்திரமே பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்புகிற வேளையில தாமே தேவனுடைய வெளிச்சத்தை நீங்களும் நானும் காண முடியும். ஆவியானவர் மாத்திரம்தான் ஆழங்களை கற்றுக் கொடுக்க முடியும். எந்த ஒரு மனிதனாலும் கற்றுக் கொடுக்க முடியாது. பரிவே உலகத்தின் படிப்பை கொண்டு வேதத்தை ஆராய முடியாது, வேதத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம்தான். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிற இடத்துல பரிசுத்த ஆவியினுடைய நிறைவு ரொம்ப அவசியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் பரிசுத்த ஆவியுடைய நிறைவு இல்லாத பட்சத்தில் அது யாராய் இருந்தாலும் குறைவுள்ள பாத்திரம்தான். பரிசுத்தாவினுடைய நிறைவு மிக மிக அவசியம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் ரொம்ப தீர்க்கமாய் எழுதுகிறார். யோவான் எழுதுகிறார், பத்முத்தீவில் இருக்கிற பொழுது அவன் ஆவியில் நிறைவந்தவராய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பலனை ஒரு மனிதன் பெற வேண்டும் என்றால் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம், பரிசுத்தாவியுடைய வல்லமை இறங்க வேண்டும். சிம்சோனுக்குள்ளே ஒரு பலன் எதனாலே வந்தது? ஆவியானவர் இறங்கிய பொழுது, பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிற பொழுதுதான் ஒரு தேவ பலன் இறங்கியது. அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வேதத்திலே தியானமுள்ள மனுஷர்களாய் அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் எல்லாம் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருக்கிறவர்களாய் காணப்படணும். வேதத்தை அதிகமாய் வாசிக்கணும், வேதத்தை அதிகமாய் தியானிக்கணும், வேதத்தை குறித்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆழம் தெரியாம ஒண்ணும் செய்ய முடியாது. மேலோட்டமா படிச்சு ஒன்றும் பிரயோஜனம் அல்ல. அல்லேலூயா. வேதத்தினுடைய ஆழம் ரொம்ப ரொம்ப அவசியம். பரிசுத்த ஆவியுடைய நிறைவு ரொம்ப அவசியம். பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொரு விசுவாசியும் கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை பெறாத பட்சத்தில் ராஜ்யத்தில் பிரவேசிப்பது கடினம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பரிசுத்த ஆவி ரொம்ப அவசியம். அந்நிய பாஷையின் அபிஷேகம் ரொம்ப அவசியம். வேதம் சொல்லுகிறது. அந்நிய பாஷைகளை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாக எழுதுகிறார். அப்ப அபிஷேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அபிஷேகம் பண்ணப்படாது, ஆனால் ஆவியும் இல்லாமல் குல அனலும் இல்லாமல் என்ன செய்ய முடியாது? குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் தேவனை ஆராதித்தால் ஒரு பிரயோஜனமும் அல்ல. பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியம். அதைத்தான் வேதம் சுட்டி காட்டுகிறது. அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் எல்லாம் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருக்கணும். கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து பார்க்கணும். பரிசுத்தாவியுடைய நிறைவை பெற்றுக் கொள்ள வேண்டும். பரிசுத்தாவியுடைய மகிமையை பெற்றுக் கொள்ள வேண்டும். பரிசுத்தாவியை நீங்களும் நானும் நிறைவாய் பெற்றுக் கொள்ளுகிற பொழுது தேவனோடு உறவாடுகிற ஒரு பாசை, ஒரு அண்ண தேவனோடு கூட நவமான ஒரு பாசை.
பெந்தேகோஸ்தே நாளிலே நூத்தி இருபது பேர் மேல் வீட்டிலே கூடினார்கள். நூத்தி இருபது பேர் மேலே யார் இறங்கினா? பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று தெள்ள தெளிவாக பரிசுத்த வேதம் சான்றளிக்கிறது. நூத்தி இருபது பேர் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கின பொழுது அவர்கள் என்ன பேசினார்கள்? நவமான பாசை, அந்நிய பாசைகளை பேசி கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. அதன் மூலியமாய் பிரஜாதி மக்கள் எல்லாம் பிரமித்து போனார்கள். பிரஜாதிகள் பிரமித்ததற்கு காரணம் என்ன? அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டபடியினால் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்ற பொழுது நவமான பாசைகளை பேசினார்கள். பிரஜாதி மக்கள் எல்லாம் அங்கே பிரமிப்படைந்தார்கள். என் தேவனுடைய நாமம் அங்கே மகிமைப்பட்டது. ஹல்லேலூயா. ஆதலால் தேவனுடைய வேதத்திலே, தேவனுடைய காரியத்திலே நீங்களும் நானும் எப்பொழுதும் அந்தி சந்தி மத்தியானம் வேலை என்று சொல்லி எந்த ஒரு நேரமானாலும் அவருடைய வேதத்திலே தியானமுள்ளவர்களாய் காணப்படணும், ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும், தேவனை அதிகமாய் மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்படணும். அல்லேலூயா. ஒரே ஒரு ஆத்துமா இந்த பூமியில ரட்சிக்கப்பட்டால் பரலோகமே சந்தோஷப்படுகிறதாம். அல்லேலூயா. ஒரே ஒரு ஆத்துமா. ஆண்டவர் சொன்னார், ஒருவன் நூறு ஆடு வைத்திருந்து ஒன்று காணாமல் போனால் தொண்ணூத்தி ஒன்பதை விட்டுவிட்டு காணாமல் போன ஒரு ஆட்டின் மீது கரிசனையோடு தேட போவாராம். அல்லேலூயா. அதே போல ஒரு எண்ணிக்கைக்கு என் தேவன் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஒன்று முக்கியம், ஒரே ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டால், ஒரு பிரசங்கத்தில் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டால் பரலோகமே சந்தோஷப்படுகிறது. ஒரு பட்டணத்தில், ஒரு கிராமத்தில் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டால் பரலோகமே சந்தோஷப்படுகிறது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம நேரம் எந்த நேரமானாலும் ஆண்டவரை தியானிக்கலாம், ஆண்டவரை துதிக்கலாம், ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் ராப்பகலாய் அங்கே ஸ்தோத்திரம். அன்னாள் என்ற ஒரு ஸ்தோத்திர பெண்மணியானவள், விதவையானவள், எண்பத்தி நான்கு வயது, ஒன்றல்ல ரெண்டல்ல, எண்பத்தி நான்கு வயதிலும் கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு பிரியாமல் ராப்பகலா என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதையும் தான் தாவீது அழகாய் சொல்லுகிறார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளில் எல்லாம் கர்த்தருடைய வேதத்திலே நான் தியானமாயிருப்பேன் என்றார். அல்லேலூயா. அப்ப ஆண்டுடைய வேதத்திலே நாம தியானம் பண்ணணும். படிக்கிறது வேற, தியானம் பண்ணுகிறது வேற. ஆடு மாடு இறை இறை சாப்பிடுகிறது வேற, அசை போடுகிறது வேற. அல்லேலூயா. அப்ப படிக்கிறது எல்லாம், படிக்கிறதெல்லாம் ஒரு விதம், தியானம் பண்ணுகிறது என்பது அதை உட்கார்ந்து சிந்தித்து ஆராய்ந்து பார்த்து, ஆண்டவர் எதற்காக இதை சொன்னார், யாருக்காக சொன்னார், எந்த காலகட்டத்துக்காக சொல்லப்பட்டது, ஓ இது எந்த சூழ்நிலையிலே சொன்னார், இது எப்பொழுது நடைபெறும், ஆண்டவரே எனக்கு நீர் இவைகளை குறித்த வெளி காரியங்களை வெளிப்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு ஆராய்ந்து பார்ப்பதை தான் தியானத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. அப்படி ஆழங்களை ரகசியங்களை குறித்து ஆராய்ந்து பார்த்து தேவனோடு நம்ம கேட்கிற ஒரு காரியம்தான் தியான முறையை குறிக்கிறது. அல்லேலூயா. இப்ப வேதத்திலே நம்ம அதிகமாய் தியானிக்கும் ஆழங்கள் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. வேதத்தினுடைய ஆழங்களை நிறைய கற்றுக்கொள்ளணும். வேதத்தில் உள்ள ஆழங்களை கற்றுக்கொண்டா தான் காயினுக்கு பொண்டாட்டி எங்கிருந்து வந்தான்னு தெரியும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு கேள்வியே காயினுக்கு எங்கிருந்து மனைவி வந்தா? அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன தெரியாது, காயினுக்கு எங்க இருந்து மனைவி வந்தான்னு சரியாக சொல்ல தெரியாது. அப்ப பரிசுத்தாவியுடைய நிறைவை எப்படி பெற்றுக்கொள்ளணும்? நிறைய பேருக்கு போதிக்கவும் தெரியாது, நடத்தவும் தெரியாது. இப்ப பரிசுத்தாவியுடைய நிறைவை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் தேவனுடைய சமூகத்திலே ஒருமித்து கூடுகிற பொழுதுதான். அல்லேலூயா. அப்ப காயினுக்கு எங்கே இருந்து மனைவி வந்தாள் என்றால் வேதத்தை புரட்டி ஆராய்ந்து பார்த்து தியானம் பண்ணினா மட்டும்தான் அதற்கு விளக்கம் கண்டுபிடிக்க முடியும். அதற்கு அப்பொழுதுதான் பரிசுத்தாவியனுடைய அந்த உதவி நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. அப்போ காயின் ஆபேல் ரெண்டு பேருடைய காணிக்கை குறித்து நம்ம அந்த வாரம் பேசணும், அப்படிதானே? அப்போ ஆண்டவருக்கு ரெண்டு பேரும் காணிக்கை கொண்டு போனாங்க. காயினுடைய காணிக்கையும் ஆபேலுடைய காணிக்கை எங்க வந்துச்சு? தேவனுடைய சன்னிதானத்துக்கு வருகிறது. ஆனால் ஆண்டவர் யாருடைய காணிக்கை ஏற்றுக்கொள்றாரு? ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளுகிறார். காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அல்லேலூயா. அவ்வளவுதான். அந்த ஆண்டவர் காயினை வெறுத்துட்டாரு, ஆபேலை நேசித்துட்டாரு சாக்கு போக்கு சொல்லி இப்படி பிரசங்கம் பண்ற கூட்டம் தான் நிறைய இருக்கு. ஆண்டவர் ஏன் காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆபேலுடைய காணிக்கை ஏன் ஏற்றுக்கொண்டார் என்ற ஆழம்தான் ரொம்ப முக்கியம். சும்மா மேலோட்டமா காயினை கர்த்தர் வெறுத்ததுனால அவன் காணிக்கை ஏற்றுக்கொள்ளல, இப்படி ஏதோ மேலோட்டமா சொல்லிட்டு போறது. இப்படிதான் நம்ம காலங்காலமா பிரசங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். அல்லேலூயா. ஆழம் ரொம்ப ரொம்ப அவசியம். வேதத்துடைய தியான முறை ரொம்ப ரொம்ப அவசியம். மேலோட்டமாகவே பிரசங்க கேட்டு காலத்தை ஓட்டியாச்சு. ஆழத்தை கேட்டு கண்டுகொள்ள வேண்டும். பரிசுத்த வேதத்துடைய ஆழங்கள் இன்றைக்கு ரொம்ப முக்கியம். ஆழம் தெரியாமல் என்ன செய்ய முடியாது, நாம எதையுமே கண்டுகொள்ள முடியாது. அல்லேலூயா. ஆழம் தான் ரொம்ப முக்கியம்.
ஆழத்தில் தான் என்ன கிடக்கு?
மீன்கள்.
ஆசீர்வாதங்கள் கிடக்கிறது, மீன்கள் கிடக்கிறது. இயேசு சொன்னார், வா உன் வலைய எங்க போடு? ஆழத்தில போடு அப்படின்னாரு. இவன் மேலோட்டமாவே போட்டு உலகாலமும் காலத்தை ஓட்டிட்டு போயிட்டான். மேலோட்டமாவே பிரசங்கம் பண்ணி பிரசங்கத்தை கேட்டு நம்ம காலம் ஓடி போச்சு. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொன்னார், டேய் நீ மேலோட்டமா போட்டனா ஒண்ணுமே கிடைக்காது, ஒரு பிரயோஜனத்துக்கும் உதவாது. மேலோட்டமான பிரசங்கம், மேலோட்டமா மொழிகி எதுகை மோனையோடு பேசுகிறது ஒன்றுக்கும் உதவாது. ஆழத்துல உன் வலைய போடு, என்ன கிடைக்கும்? மீன் கிடைக்கும். திரளான மீன்கள், திரளான ஆசீர்வாதங்கள், திரளான மேன்மை. ஆழத்து உள்ள போக கண்டு படித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆழம் ரொம்ப ரொம்ப அவசியம். அல்லேலூயா. அப்ப ஆழத்தை நீங்களும் நானும் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆழத்துக்குள்ளே போய் நம்ம நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வேதத்தை அதிகமாய் தியானம் பண்ணக்கூடிய அந்த முறைமைக்குள்ளே கடந்து வர வேண்டும். அல்லேலூயா. வேதத்தை ஆழமாய் கற்றுக் கொடுக்க வேண்டும். வேதத்துடைய ஆழம் ரொம்ப ரொம்ப அவசியம். வேதத்துடைய ஆழங்களை கற்றுக் கொடுத்தா எங்க ஜனங்கள் கேள்வி கட்டுவாங்களோன்னு சொல்லி, நம்மளை விட அறிவாளியா மாறிடுவாங்களோன்னு சொல்லி இன்னைக்கு நிறைய இடங்களில் என்ன கற்றுக் கொடுக்கிறது இல்ல, ஆழங்களை கற்றுக் கொடுக்கிறது கிடையாது. அல்லேலூயா. வேதத்துடைய ஆழங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. வேதத்தினுடைய ஆழங்களை நீங்களும் நானும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். தாவீதை போல அந்தி சந்தி மத்தியான நேரமெல்லாம் என்ன செய்யணும்? வேதத்தை ரொம்ப தியானம் பண்ணணும். படிக்கக்கூடிய நேரத்துல படிக்கணும். அமைதியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு என்ன செய்யணும்? அதை தியானித்து பார்க்கணும். ஒரு நோட்டு எடுக்கணும், ஒரு பேனா எடுக்கணும், பைபிளை எடுத்து ஆண்டவர் எதுக்காக இதை சொன்னாருன்னு சொல்லி தேடி வாசியுங்கள். ஜோடிகள் இல்லாத ஒன்றும் இல்லைன்னாரு. அப்ப எங்கேயோ கேட்கப்பட்ட கேள்விக்கு எங்கேயோ பதில் மறைந்திருக்கிறது என்பதை நீங்களும் நானும் கண்டுகொள்ள வேண்டும் என்றால், தேவனுடைய பாதத்திலே வாசித்து விட்டு தியான முறைக்கு கடந்து வந்தால் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். இந்த இடத்துல தேடு மகளே, இந்த இடத்தை புரட்டு, அங்கே உனக்கு பதில் கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய பாதத்திலே நேரம் காலம் பார்க்காமல் எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வேதத்தை எடுத்து வாசிக்கணும். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் செபிக்கணும். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனை நம்ம எவ்வளவு மகிமைப்படுத்துகிறோமோ, எவ்வளவாய் உயர்த்துகிறோமோ, எவ்வளவாய் மேன்மைப்படுத்துகிறோமோ, அவ்வளவாய் தேவன் நமக்கு ஆழங்களை கற்றுத் தருவார். அல்லேலூயா. ஆழங்களுடைய ரகசியம் நமக்கு தெரிந்தால் சாத்தானை சீக்கிரமாய் வீழ்த்தலாம். அல்லேலூயா. சாத்தானின் தலைகளை நசுக்கலாம். அல்லேலூயா. ஆழத்துக்குள்ளதான் நமக்கு அருமருந்து திருமருந்தெல்லாம் உள்ள இருக்கு. அல்லேலூயா.
ஆழத்துக்குள்ளதான் நம்ம போனோம் அப்படின்னாக்க அங்கே விசுவாச நிலை நிற்கும், ஸ்தோத்திரம், உபதேச நிலை நிற்கும், உபவாச நிலை நிற்கும். அல்லேலூயா. உபவாசத்திலும் உபதேசத்திலும் விசுவாசத்திலும் நீங்களும் நானும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால், ஸ்திரப்பட வேண்டும் என்றால் வேதத்திலே நாம் தியான முறைக்குள்ளே கடந்து வரணும், ஆழங்களுக்குள்ளே போக கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. சோ தேவன் நம்மை நேசிக்கிறார். ஆண்டவர் பாதத்திலே எல்லா நேரங்களிலும் காத்திருந்து செபிப்போம் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். பரிசுத்த ஆவியானுடைய உதவி இல்லை அப்படின்னா எதையுமே ஜெயிக்க முடியாது. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நமக்கு மிக மிக அவசியம். பரிசுத்த ஆவியானுடைய உதவி இல்லாமல் எதையுமே ஜெயிக்க முடியாது. அந்தி சந்தி மத்தியான வேளையிலெல்லாம் கர்த்தருடைய வேதத்திலே தியானி தியானமாய் இருந்தால் பரிசுத்த ஆவியானுடைய உதவி நமக்கு சுலபமாய் கிடைக்கும். அல்லேலூயா. சோ தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். தேவன் நம்மை நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானுடைய உதவி நமக்கு மிக மிக அவசியப்படுகிறது. அல்லேலூயா. இப்ப பரிசுத்த ஆவியானுடைய உதவியை நீங்களும் நானும் அதிகமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய வேதத்தில் அருமையாய் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார். ஒன்று ரெண்டிலே சொல்லுகிற பொழுது கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் எப்படியா பாக்கியவானாம். இங்கே சொல்லுகிறார் ஐம்பத்தி அஞ்சு பதினேழுல சொல்றார், அந்தி சந்தி மத்தியான நேரம்னு சொல்றாரு. சங்கீதம் ஒன்று ரெண்டிலே சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவன் பாக்கியவான். இங்கே அந்தி சந்தி மத்தியானம் எல்லாம் கர்த்தருடைய வேதத்தை தியானித்துக் கொண்டிருந்தோம் என்றால் ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்பாராம். அல்லேலூயா. நம்முடைய கூக்குரலின் சத்தம், நம்முடைய அபய சத்தம், ஐயோ என்னுடைய புலம்பலின் சத்தம், என் வேதனையின் சத்தம், என் கவலையின் அறல் அலறல்களின் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எப்பொழுது என்று சொன்னால் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற பொழுது, அந்தி சந்தி மத்தியானம் பொழுதெல்லாம் வேதத்துடைய காரியங்களிலே தியானமாயிருக்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்பார். அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய ஜெப சத்தம் கேட்காததற்கு ஒரு காரணம், தேவனுடைய பாதத்திலே நாம் காத்திருப்பது குறைவாயிருக்கிறது. தேவனுடைய பாதத்திலே காத்திருப்பதற்கு இன்னைக்கு நேரம் கிடைப்பதில்லை, அதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை. கிடைப்பதில்லை என்பதை விட ஒதுக்குவதில்லை. அல்லேலூயா. அப்படியாக தேவனுடைய பாதத்திலே நாம் பொறுமையோடு காத்திருந்தோம் என்று சொன்னால் சங்கீதக்காரர் அதே நாற்பது ஒன்றிலே சொல்லுகிறான், நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதல் என்ன செய்தாராம், கேட்டார் என்று சொல்றார். அல்லேலூயா. அப்போ தேவ சமூகத்திலே நீங்களும் நானும் காத்திருக்கணும். வேதத்தை அதிகமாய் தியானிக்கணும், வேதத்தை அதிகமாய் வாசிக்கணும். கர்த்தருடைய வேதம் கிடைக்கக்கூடாத ஒரு காலம் வரப்போகுது. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு கிருபையாய் கிடைத்திருக்கிறது, ஈவாய் கிடைத்திருக்கிறது, தயவாய் கிடைத்திருக்கிறது. இந்த பரிசுத்த வேதத்தை ஆயிரம் முத்தங்கள் டெய்லி கொடுத்தாலும் போதாது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட பரிசுத்த வேதம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்குது. பரிசுத்த ஆவியானவரால் எழுதப்பட்ட ஒரு வார்த்தை, ஆண்டு வாச நல்ல ஒரு பரிசுத்த வேதம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட இந்த வேதம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இந்த வேதத்தை நம்ம எப்போது என்ன செய்யணும்? அதிகமாய் நேசிக்கணும், அதிகமாய் வாசிக்கணும். வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை தியானிக்கிற முறைக்குள்ளே நாம் கடந்து வரணும். நேத நேரத்தை இதற்கென்று நம்ம செலவிட வேண்டும். அல்லேலூயா. சில நேரங்களை இதற்காகவும் நம்ம ஒதுக்கணும். ஜெபிக்கிறதுக்கு, வேத வாசிப்பதற்கு, வேதத்தை தியானிப்பதற்கும் சில நேரங்களை நம்ம என்ன செய்யணும்? ஒதுக்கணும். வேலை பல காரியங்கள் இருக்கலாம், வீட்டுல பெண்களுக்கு இருக்கலாம், ஆண்களுக்கு இருக்கலாம், பலருக்கும் பலவிதமான வேலைப்பாடுகள் இருக்கும், போராட்டங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, ஓத்தரங்கள் உண்டு, வியாதிகள் உண்டு, பலகீனங்கள் உண்டு. அதுக்கு மத்தியிலும் நம்ம நேரத்தை ஒதுக்கி ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து இந்த வேதத்தை தியானித்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்ம சத்தத்தை கேட்பார். அல்லேலூயா. நம்ம சத்தம், நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும்னா ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கணும். அவருடைய வேதத்தை நம்ம அதிகமாய் வாசிக்கணும், அவருடைய வேதத்தை அதிகமாய் தியானிக்கணும். ஸ்தோத்திரம். நல்ல வேதம் தெரிந்தவர்களோடு ஸ்தோத்திரம் நிறைய வேதத்தை கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. வேதத்தை கற்றுக்கொள்ளுகிற நிறைய காரியங்கள் இருக்கிறதுங்க. நிறைய கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த வாஞ்சை நமக்கு வரணும். அல்லேலூயா. வேதத்தில் ஆழங்களை நம்ம பார்க்கணும்னு வாஞ்சிக்கணும். ஏன்னா ஆண்டவருடைய வருகையினுடைய காரியங்கள், ரகசியங்கள் எல்லாம், ராஜ்யங்களை குறித்ததான ரகசியங்கள் எல்லாம் வேதத்துக்குள்ள கிடக்கு. அல்லேலூயா. இந்த பரிசுத்த வேதத்துல தாங்க இந்த உலகத்தினுடைய மொத்த சாம்ராஜ்யங்களும் உலகத்தினுடைய மொத்த காரியங்களும், விசேஷமாய் சொல்ல போனா ஆண்டுடைய ஸ்தோத்திரம், இரண்டாவது வருகை, ஆயிரம் வருட அரசாட்சி, அவருடைய நித்திய வாழ்வு, நித்திய ராஜ்யங்கள் எல்லாமே எங்கதான் முத்திரை போடப்பட்டிருக்கு? இந்த பரிசுத்த வேதத்துக்குள்ளதான் முத்திரை போடப்பட்டிருக்கிறது. ஓ, இந்த முத்திரை உடைக்கப்பட்டு நீங்களும் நானும் காண வேண்டும் என்று சொன்னால், அந்த ஆழங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வேதத்தை ஆழமாய் தியானிக்கிறோம். அல்லேலூயா. சோ தெரிந்தவர்களோடு நம்ம உட்கார்ந்து வேதத்தை என்ன செய்யணும்? நிறைய தியானிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும், நிறைய வாசித்து நிறைய சந்தேகங்களை நாம் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அல்லேலூயா. எனக்கு ஒரு காரியம் நானும் அடிக்கடி பைபிளை வாசிக்கையில ஒரு காரியம் புரிப்படலை அப்படின்னா அது சம்பந்தப்பட்டதான காரியங்கள் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதுல தெளிவு பெற ரொம்ப முயற்சி எடுப்பேன். அல்லேலூயா. ஒரு வசனத்துல ஒரு காரியம் புரியலை அப்படின்னா அது தெளிவு அடைகிற வரைக்கும் அதை நான் விட மாட்டேன். அந்த வசனத்தை விட்டு அடுத்த வசனத்துக்கு போகவே மாட்டேன். அப்போ அதனுடைய தெளிவு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ தெளிவு ரொம்ப ரொம்ப வேதத்தை குறித்த தெளிவு நமக்கு ரொம்ப வேணும். அதிகமாய் வாசிப்போம். வருகிற காலங்களிலே இன்னும் அதிகமாய் நம்ம வேதத்தை தியானிக்க நேரங்களை ஒதுக்குவோம். அதற்குரிய காரியங்கள் நம்ம முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம். வேத பாடங்கள் எடுக்கிறதுக்கு, வேத தியானிக்க காரியங்கள், வேதத்துடைய ஆழங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை குறித்து நம்ம நேர ஸ்தோத்திர நேரடியாக வகுப்பு வகுப்புகள் மூலியமாக நிறைய கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறோம். அதுக்காக நீங்க பிரயாசப்படுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதனால ஸ்தோத்திரம். இந்த நல்ல வேளையில ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார், உங்களுக்கு எனக்கு பேசியிருக்கிறாரு. எப்போதும் அந்தி சந்தி மத்தியானமெல்லாம் அவருடைய வேதத்தில் என்ன பண்ணணுமா? தியானமா இருக்கணுமா. அப்படி இருந்தா மாத்திரம்தான் ஆண்டவர் நம்ம சத்தத்தை கேட்டு நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நம்மளை விடுவிக்கிறவராய் இருக்கிறார், நம்மளை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார், நம்மை கூட இருந்து காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூட எப்போது இருக்கணும்னா ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கணும்னா ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவருடைய வேதத்தை நம்ம அதிகமாய் தியானிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் நம்மை பெரிய காரியங்களை சுதந்திரிக்க வழி நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதி.